அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. பொய்யா விளக்கு. திருவள்ளுவர் சொல்கிறாரு, எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு, பொய்யா விளக்கே விளக்கு அப்படி சொல்கிறார். அதான் அர்த்தம் என்ன அப்படின்னா, புற இருளை நீக்கி ஒளி தரக்கூடியது அது ஒரு விளக்கு. அதே இது அகத்தில் உள்ள இருளை நீக்கிறது பொய்யா விளக்கு, அணையா விளக்கு அப்படிங்கிறது பொய்யாமை அப்படின்னு ஒரு சொல்கிறாரு. அதை அணையா விளக்கு அப்படின்னும் சொல்கிறாங்க. உலக வாழ்க்கைங்கிறது அணையும் விளக்கு. அதை கடந்து நம்ம இறைவனை நம்மளை அறிகிறது, அதுதான் அணையா விளக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு 5 பாயிண்ட் சொல்கிறாங்க. அணையா விளக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு 5 பாயிண்ட் சொல்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிடுவோம். ஃபஸ்ட்டு தீபம், சத்தியம், நேர்மை. அப்படின்னா நம்ம எண்ணங்கள், சொற்கள், பழக்க வழக்கங்கள் இப்படி எல்லாமே நேர்மையாக இருக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு அணையா விளக்கு. சரி, ரெண்டாவது ஈஸ்வர இது ஈஸ்வர பக்தி. நம்ம பிறந்திருக்கோம், நம்மளை உருவாக்குனது இறைவன். அப்போது அந்த இது நம்ம எல்லா ஆக்டிவாக இருக்கிறோன்னா அதுக்கு காரணம் இறைவன் அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சு நம்ம இறைவனுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறோங்கிறது தான் அந்த ரெண்டாவது விளக்கு, அணையா விளக்கு. சரி, மூணாவது என்ன அப்படின்னா, அந்த ஒன்றாவது பாயிண்ட்டையும் ரெண்டாவது பாயிண்ட்டையும் சேர்த்து இதை நடைபெறதுக்கு ஒரு சத்குரு வேணும்.
அதுதான் மூணாவது பாயிண்ட். குருவை எங்கேருந்துனாலும் தேடி கண்டுபிடிச்சி இது பண்ணணும்னு சொன்னால் நம்ம நல்வழிக்கு போவோம் அப்படிங்கிறது சத்குரு. மூணாவது பாயிண்ட்டு அணையா விளக்கு சத்குரு. இந்த ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இறைவனடியை சேராதவன் பிறவியாகிய பெருங்கடலை நீந்தி கடக்க முடியாது. அப்போது ஈஸ்வர பக்தி இருக்கணும். மூணாவது அது நமக்கு விளக்குறதுக்கு சத்குரு அவசியம் தேவை அப்படின்னு மூணாவது பாயிண்டில் வருது. இந்த மூணாவது பாயிண்ட்டுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை இருக்குது. ராமதேவர், நாமதேவர்னு ஒருத்தர் குரு, அவருக்கு சில சிஷ்யர்கள்லாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருந்தாங்க. ஒரு குயவனுடைய இடத்துக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அந்த குயவன் ஒரு கையில் கோல் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பானையும் மண்பாண்டம் செய்வான்னு அதை தட்டி தட்டி பார்ப்பானா. எதுக்கு இப்படி எல்லாத்தையும் தட்டுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அது நல்லா வெந்துருச்சா வேகலையாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த கோல் பயன்படும், இதை வச்சு தட்டி கண்டுபிடிப்போம் சொன்னாங்க. அந்த குயவனுடைய பையன் இந்த பானைகள்லாம் வந்துருச்சா பார்ப்போம்னு சொல்லிட்டு அங்கே இருந்த சத்குருக்கள்லாம் உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க தலையில் போய் அடித்தானான். அடிச்சுட்டு கடைசியாக நாமதேவர் தலையிலையும் கையை வச்சுட்டான், கோலை வச்சு தட்டுனான். அவருக்கு பயங்கரமாக கோபம் வந்துருச்சு. என்னையுமா தட்டுற நீ, என்னையுமா நீ சோதிக்கிற அப்படின்னு சொல்லி கோபமாக. அப்போ அந்த பையன் சொல்கிறான், இந்த பானை மட்டும் இன்னும் வேகலை அப்படிங்க. எப்படி இருக்கும் நாமதேவர், என்னையவ நீ சோதிக்கிறேன்னு சொல்லிட்டு கோபம் வந்துருச்சு. நேர பாண்டுரங்கனை நினச்சி, ஒரு சின்ன பயல் மூலம் என்னைய ரொம்ப ஏளனமாக பேசும்படி வச்சிட்டியே அப்படின்னு சொல்லி முறையிட்டார் பாண்டுரங்கன் பக்தர். முறையிட்ட உடனே அவன் சொன்னது கரெக்டு தான். அப்படின்னா என்ன, நீ ஒரு சத்குருவை தேடி அவருக்கு கீழே அடிபணிஞ்சு இருந்தயின்னா தான் நீ அது நிரம்பின இதாக இருக்கும். வெந்த பாத்திரம் அது வரைக்கும் அது வேகாத பாத்திரம்தான். அவன் சொன்னது ரைட்டு தான். அப்போது நீ ஏன் எனக்கு குருவாயிரு அப்படின்னு நாமதேவர் சொல்லியிருக்கார். நானெல்லாம் உனக்கு குருவாக இருக்க முடியாது. பரலி வைத்தியநாத் அப்படிங்கிற ஒரு இடத்துல விஸ்வப்பா அப்படின்னு ஒரு ஆள் இருக்கார். அவரை போய் கண்டுபிடிச்சி குருவாக ஆக்கிக்கோ சொல்லிட்டார். பரலி வைத்தியநாத் அங்கே போனார் நாமதேவர். அங்கே ஒருத்தன் சிவலிங்கத்து மேலே காலை வச்சு படுத்துக்கிட்டு இருக்கான். இவருக்கு சிவலிங்கத்து மேலே காலை வச்சு படுத்துருக்கானேன்னு கோபம் வந்து, தாத்தா சிவலிங்கத்து மேலே காலை வச்சுருக்கீங்களே தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டான். அவர் சொன்னார், சிவன் இல்லாத இடத்துல என் காலை நகட்டி வச்சுட்டு போப்பான்னார். அப்போ அவர் காலை பிடிச்சி இந்த பக்கம் வைக்க அங்கே ஒரு சிவலிங்கம் வருது, அந்த பக்கம் வைக்க அங்கே ஒரு சிவலிங்கம் வருது. எங்கெங்கே அந்த காலை தூக்கி வைக்கிறானோ வைக்கிற இடமெல்லாம் சிவலிங்கம் வருது. அப்போ சிவலிங்கம் வராத இடம் எதுன்னா இல்லை. அப்போ நாமதேவர் சொன்னார், என்னுடைய தலை தான் காலியாக இருக்குது, என்னுடைய தலையில் வை அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த குரு விஸ்வப்பா காலை எடுத்து தன் தலையில் வச்சார், நாமதேவர் தலையில் வச்சார். அந்த பாயிண்டில் நாமதேவருக்கு ஞானம் வந்துருச்சு. அதான் மூணாவது பாயிண்ட்டு. சத்குருவை பார்த்தோம்னா அவர் தான் தெய்வத்தை காட்டுவார் சொல்கிறாங்க. இப்போ குரு தான் வாழ்க்கையில் மெயின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ அவரை குருவாக ஏற்றுக்கிட்டாரு. அடுத்து நாலாவது தீபம், இப்போ சொன்னது மூணாவது தீபம் அணையா விளக்கு. நாலாவது தீபம் என்னன்னா சத்திய பிரமாணம் பண்ணுறது, உபதேசம் கேட்குறது, சம்சார சாகரம் அப்படிங்கிற சின்ன சந்தோஷத்தெல்லாம் விடுத்து பெரிய சந்தோஷத்தை அடைகிறது. பரமன் சிவன் அவனை அடைகிறது தான் பெரிய இது கிஃப்ட்டு, பெருசு. அதை நம்ம இது பண்ணணும். அதுதான் நாலாவது. அஞ்சாவது என்னன்னா, நம்ம நாம் உணரணும். நமக்குள் இருக்கும் நம்மை யாரு அப்படிங்கிறத உணரணும். அதுதான் அஞ்சாவது பாயிண்ட்டு. அதை உணர்ந்துட்டோம்னாலே கடவுளை நம்ம அக்செப்ட் பண்ணுவோம். அதுதான் பிரம்மம், ஆத்ம ஞானம். நம்மை நாம் அறிகிறது ஆத்ம ஞானம். நம்மளே கடவுளுக்கு ஈக்குவல் தான் உள்ளமெல்லாம். அப்போ அணையா விளக்கு இப்போ 5 இது நம்ம பார்த்தோம். முயற்சி பண்ணுவோம். நன்றி.